وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. آمنا بالله. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, வெற்றி பெற்ற முஃமின்கள் என்கிற பட்டியலை அல்லாஹ் நமக்கு தருகிற போது ஒரு 6 தன்மைகளை தொடர்ந்து அல்லாஹ் நமக்கு சொல்லித் தந்தான். ஏழாவதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த தன்மைகளை சொல்லி முடிக்கிறான். முடிக்கிற போதும் தொழுகையை கொண்டே அல்லாஹ் முடிக்கிறான். எப்படி தொடங்குகிற போது அல்லாஹ் தொழுகையை கொண்டு தொடங்கினானோ, அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் என்று சொன்னானோ, அவர்கள் தங்களுடைய தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருப்பார்கள், பயபக்தியோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் எப்படி தொடங்கினானோ, அதே போல முடிக்கிற போது இப்படி முடிக்கிறான். வல்லதீன ஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்கள் தங்களுடைய தொழுகைகளிலே பேணுதலாக இருப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் முடிக்கிறான். என்ன வித்தியாசம்? குர்ஆனை பொறுத்தவரை அதிலே ஒரே கருத்து கொண்ட 2 வசனம் வராது. அப்படி வந்தால் சம்பவங்கள் ஏதேனும் ஒன்று இடைக்கில திரும்ப வரும். ஆனால் சட்டங்கள் அப்படின்னு வரும்போது ஒரு முறை சொன்னது அல்லாஹ் இன்னொரு முறை சொல்வதற்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும், அல்லது அந்த விஷயத்திற்கும் இதற்கும் சற்று வித்தியாசம் இருக்கும். இங்கே அப்படித்தான் வித்தியாசம் இருக்கிறது. மேலே சொல்லப்பட்டது, அவர்கள் தொழுகையை தொழத் தொடங்கிவிட்டால் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள். தொழுகையில பராக் சிந்தனைகளோ வேற ஏதேனும் ஒரு கவனக்குறைவுகளோ இல்லாமல் தொழுகையில நின்றால் அப்படித்தான் நிற்பாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் ஒரு 4-5 நாளைக்கு முன்னால. தொழுகையில் பயபக்தின்னு சொல்லும்போது ருக்கு சுஜூதுகளை மிக சரியான முறையில் நிறைவேற்றுவார்கள். கியாமலை நிற்கிற போது சஜிதாவுடைய இடத்தை பார்த்தவாறே நிற்பார்கள். அப்படியெல்லாம் நம்ம அதுக்கு விளக்கம் நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது தொழுகைக்குள்ளே என்டர் ஆன பிறகு தொழுகையிலிருந்து வெளியாகிற வரை இறையச்சத்தோடு தொழுவார்கள். இது வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதுன்னு சொன்னா தொழுகை விஷயத்தில் பேணுதலாக இருப்பார்கள். தொழக்கூடிய நேரம் வந்து விட்டால், பாங்கு ஒலிக்கப்பட்டு விட்டால் உடனே பள்ளியை நோக்கி விரைவார்கள். பிறகு ஒதுவு செய்து ஃப்ரெஷ்ஷான ஒரு தஹாரத்தோடு பரிசுத்தத்தோடு தொழுவார்கள். ஏற்கனவே ஒது இருந்தாலும் கூட நாம இன்னொரு முறை ஒது செய்வது என்பது ஒரு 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 ஒளிக்கு மேல் ஒளி, பிரகாசத்திற்கு மேல் பிரகாசம், அதுக்கு சவாபுகள் ஜாஸ்தி. அதே போல அந்த அந்த நேரங்களை பேணி தொழுவார்கள். கலா வாக்காமல் தொழுவது. எத்தனை பொருள்கள் இருக்கு பாருங்க. முஃபஸ்ஸிரீன்கள் திருக்குர்ஆனுடைய அந்த ஞானம் தரப்பட்ட மக்கள் இந்த யுஹாஃபிதூன என்பதற்கு எத்தனை விளக்கம் தருகிறார்கள்? ஒன்று, தொழுகையினுடைய நேரங்களில் அவர்கள் ரொம்பவும் கவனமாக இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, ஐயுல் அஅமாலி அஃதலு, நாயகமே, இறை தூதரே, அமல்களிலே எது மிகச் சிறந்தது என கேட்டார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முதல் பதில் அஸ்ஸலாத்து லிவக்திஹா, தொழுகைகளை அதன் நேரத்தில் தொழுவது. அப்போ நேரங்களை பேணுவது என்பது ஒரு அந்த தொழுகையை பேணி தொழுவதற்கான ஒரு வழி. நம்ம என்ன நினைக்கிறோம், தொழுதா சரிதானே, இது சாதாரண மக்களின் தொழுகை. வெற்றி பெற்ற முஃமின்களின் தொழுகை எப்படி இருக்கும்னா, தொழுகையினுடைய நேரம் வருதான்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. அந்த தொழுகையினுடைய நேரம் வந்ததும் உடனே பள்ளியின் பக்கம் விரைந்து செல்வார்கள். எந்த அளவுக்குன்னா, மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில நாம என்ன செய்யணுமா, அடுத்த தொழுகைக்காக எதிர்பார்த்து நம்ம காத்திருக்கிறோம். ஏன்னா ரெண்டுக்கும் மத்தியில பெரிய இடைவெளி இருக்காது, ஒரு மணி நேரம் இடைவெளி இருக்கும். இந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம வேஸ்டான காரியங்களில் ஈடுபடாமல் குர்ஆனை ஓதிக்கொண்டு திக்ரை செய்து கொண்டிருந்தால் இஷாவுடைய நேரம் வந்துடும். இப்ப நம்ம தொழுகைக்காக காத்திருக்கிற நேரங்களும் நாம் தொழுகையில் இருப்பதாகவே எழுதப்படும் ரப்பிடத்தில். அல்லாஹ் மிகப்பெரிய தயாளன். நாம பாருங்க, ரெண்டு தொழுகைக்கு இடையில கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த கொஞ்ச நேரம் வெயிட்டிங்குக்கு அல்லாஹ் தரக்கூடிய சார்ஜ் என்ன தெரியுமா? சவாப் என்கிற அந்த சார்ஜ் அல்லாஹ் தரான். அவனிடத்துல வெயிட்டிங் சார்ஜுங்கிறது நமக்கு சவாப் எழுதப்படுகிறது, தொழுகையில் இருப்பதாகவே எழுதப்படுது. அப்போ நேரங்களை பேணி தொழுவார்கள் என்பது ஒரு பொருள். இரண்டாவது, நியமமாக தொழுவார்கள் எல்லா காலத்திலும். 20, அதாவது வருஷம் முழுக்க, வாரம் முழுக்க, மாசம் முழுக்க தொழுவார்கள். வாரத்தில் ஒரு முறை தொழுவது, வருஷத்தில் ஒரு 2 முறை தொழுவது, இப்படியெல்லாம் அவர்களுடைய தொழுகை இருக்காது. யுஹாஃபிதூன என்பதின் பொருள் அவர்கள் தாயிமூன, நிரந்தரமாக தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். வேறொரு ஆயத்தில் அப்படி வருது, வல்லதீனும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன் என்றே வருது. சூரத்துல் மஆரிஜ்ங்கிற சூறாவில் அவர்கள் தொழுகையிலே நீடித்து இருப்பார்கள். அப்ப நீடித்து இருப்பதுனா என்ன பொருள்? எப்ப நாம நம் மீது தொழுகை கடமையானதோ அதிலிருந்து இந்த துன்யா விட்டு போகிற வரை தொழுகையை தொழுது கொண்டே இருப்பது. சில மாணவர்கள் இருக்காங்க, பள்ளிக்கூட மாணவர்கள், பரீட்சை நேரத்தில் தொழுவது, பரீட்சை முடிந்ததும் அதற்கு விடுமுறை தந்து விடுவது. நம்ம ஆட்கள்ல சில பேர் இருக்காங்க, இந்த ஊர் மக்கள் இல்லை, வெளியூர் மக்கள். இந்த ஃபங்க்ஷன்கள் ஏதாவது வந்தால் தொழுகையை கொஞ்சம் லீவ் விட்டுறது, கேட்டால் ஃபங்க்ஷனில் பிஸி மாதிரியே காட்டிக்கிறது. என்ன பிஸியாக இருந்தாலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தை ஆட்சி செஞ்சாங்க, அப்போ எவ்வளோ பிஸியாக இருந்திருப்பாங்க. அவங்கள பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர்கள் அல்லாஹ்வின்பால் அதிகம் மீளக்கூடிய ஒரு நபராக இருந்தார்கள் என்று வருது.
நமக்கு என்ன பிஸி வந்துச்சு, என்ன இது இருந்தாலும் தொழுகையினுடைய பாங்கு எப்படி நம்ம காதுல விழுது. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கெல்லாம் உலகம் முழுக்க மைக்குகள் வைக்கப்பட்டு பாங்குகள் நமக்கு காதில் விழ வைக்கப்படுது. இல்லை என்றாலும் நமக்கு தொழக்கூடிய பழக்கம் இருந்தால் நேரம் வந்ததும் நமக்கு தெரியும். 1 மணி என்பது லுகருடைய நேரம், 5 மணி என்பது அசருடைய நேரம், 6:30 6:40 என்பது மகரிபுடைய நேரம் அப்படின்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். அப்ப நம்ம அந்த நேரம் வந்ததும் நம்ம தொழுது விடுவோம், எவ்வளவு பிஸியா இருந்தாலும். அப்போ தொழுகையிலே நீடித்திருப்பார்கள், தொழுகைக்கான நேரங்களை கண்காணித்துக் கொண்டிருப்பார்கள். மூன்றாவது பொருள், தொழுகையில் உண்டான ஷருத்துகளை நிறைவேற்றுவார்கள். தொழுகைக்குன்னு என்ன நிபந்தனைகளை நமக்கு ஃபுகஹாக்கள் ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தந்தார்களோ அதை அவர்கள் மிக பரிபூர்ணமாக நிறைவேற்றுவார்கள். அதாவது ஒதுவிலிருந்து தொடங்கி உடல் சுத்தம், உடை சுத்தம், தொழும் இடம் சுத்தம் உட்பட எல்லாவற்றையும் பேணி ருக்கு சுஜூதுகளை மிகச் சரியான முறையில், நான் சொல்வது உள்ளச்சம் இல்லை, அது நம்முடைய கல்வி சார்ந்தது. அல்லாஹ் முன்னால வந்துருச்சே, தொழுகையில குஷு குதூர் வந்துச்சு, அது வந்து கல்வி சார்ந்தது, அதை பத்தி நாம் அங்க சொல்லலை. நம்முடைய செயல்கள் இருக்குல்ல, ருக்குவுல எவ்வளவு தலைக்கு போகணும். ருக்குவுல சில பேர் பார்த்தீங்கன்னா ஒண்ணு ரொம்ப கீழே போயிடுவாங்க, அதுவும் முறையில்லை. ரொம்ப மேலோட்டமா நிற்பாங்க. நான் சொல்றது தங்கிடவாதிகள் அல்லாத மற்ற ஆரோக்கியமான ஆட்கள். இப்ப எப்படி நிக்கணும், இப்படி சமமா ஒரு எலுமிச்சை பழத்தை இப்படி வச்சோம்னு சொன்னா அது கீழே விழாம இருக்கணும். அது விழுந்துச்சுன்னா நம்ம வந்து ருக்குவுல ஒழுங்கா இருக்கல என்று பொருள். அதே மாதிரி சுஜூதுல வந்து இந்த ரெண்டு கைகளும் வந்து தொடையோடு உரசாமல் விலகி இருப்பது. பெண்களுக்குத்தான் தொடையோடு ஒட்டி அவர்கள் தொழ வேண்டும். நாம வந்து தொழுகையில கொஞ்சம் விலகி இருக்க வேண்டும். அதே போல நம்ம வந்து தொழுகையில கியாமல நிற்கிறவங்க, கியாமல நிற்கும் போது ரொம்ப அகட்டி நிற்கவும் கூடாது, ரெண்டு காலையும் அட்டென்ஷன் மாதிரி வச்சு நிற்கவும் கூடாது. இந்த அளவுக்கு கேப் விட்டு, ஒரு ஜான் 1.5 ஜான் அளவுக்கு கேப் விட்டு நின்னா போதும். ஏன்னா அதுதான் நிற்குதல் என்பதனுடைய பொருள். அப்ப இப்படி ஒவ்வொரு இதுலையும் அதே மாதிரி நம்ம வந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம். இப்ப ஜமாத்தோட தொழும் பொழுது ஓத வேண்டியதில்லை, இமாம் ஓதி விடுகிறார். நம்ம தனியா தொழும் போது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது வாஜிபு, துணை சூரா ஓதுவது சுன்னத், ஏதேனும் ஒரு சூறாவை. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் மிகச் சரியாக நிறைவேற்று. அத்தஹியாத்துல உட்கார்ந்துருக்கோம்னு சொன்னா முதல் அத்தஹியாத்துல வந்து அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வரைக்கும் ஓதுவது, ரெண்டாவது அத்தஹியாத்துல வந்து நாம முழுமையாக ஓதுவது, துவாவை ஓதுவதற்கு வாய்ப்பிருந்தால் ஓதுவது, இல்லை என்றால் சலாம் கொடுத்து விடலாம். இப்படி தொழுகைக்கான அந்த நிபந்தனைகள் சட்டங்கள் இவைகளை பேணி தொழுவது என்பது இந்த யுஹாஃபிதூன என்பதின் பொருள். வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்கள் தங்களுடைய தொழுகைகளிலே மிகுந்த கவனத்தோடு இருப்பார்கள். இதுதான் அந்த கவனம். நேரங்களை பின்பற்றி இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கெல்லாம் அடிக்கடி சொல்லப்பட்ட ஒரு இமாம், மிகப்பெரிய ஒரு மார்க்க பங்காற்றிய இமாம், மார்க்கத்திலே பங்காற்றிய இமாம். நிறைய கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க, ஒரு மதுகபை இயற்றிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இபாதத்துகளிலேயும் அவர்களுக்கு நிகர் அவர்கள் தான். இரவு நேரங்களில் அவர்கள் தன்னுடைய வீட்டு மாடியில் நின்று தொழுவார்கள். அவருடைய வீட்டிற்கு அருகிலே ஒரு கைத்தொழில் செய்யக்கூடிய, விறகு வெட்டி சம்பாதிக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதர் இருந்தார். அவர் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மரணித்த கொஞ்ச கொஞ்ச நாட்களில் அவர் மரணித்து விடுகிறார். அப்ப இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹுவை கனவில் கண்ட அந்த மாணவர், அந்த சீடர் கேட்கிறார், உஸ்தாத் அவர்களே, அல்லாஹ் உங்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டான் என்று கேட்கிறார் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் இடத்துல. அப்ப அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் என்னை நல்ல கண்ணியப்படுத்தினான், ஆனாலும் என் வீட்டு அருகில் வசித்த ஒரு சாதாரண விறகு வெட்டக்கூடிய மனிதரை எனக்கு சமமான அந்தஸ்தில் அல்லாஹ் அவர்களையும் கண்ணியப்படுத்தினான். அந்த சூட்சமம் எனக்கு ஒண்ணுமே புரியல. இவங்க 24 ஹவர்ஸ் மார்க்கத்திலே ஈடுபட்டிருந்தவங்க. அவர் தன்னுடைய வீட்டுக்கு சம்பாத்தியம் செய்யறது, விறகுகளை வெட்டி கொண்டு வந்து அதை விற்பனை செய்து அந்த காசுகளை குடும்பத்தை நடத்துவது, இப்படி இருந்துட்டு இருந்தாங்க. நம்ம பார்த்த வரைக்கும் அவருக்கு அவ்வளவுதான், வேற ஒன்றும் செய்யலை. ஆனா அவர் எனக்கு நிகரான ஒரு பெரிய அந்தஸ்தில் அவர் வைக்கப்பட்டிருக்கிறத நான் பார்த்தேன், அதுக்கு என்ன காரணம்னு தெரியலன்னு சொல்றாங்க. இப்ப இந்த மாணவர் என்ன செஞ்சாரு, கனவுல பார்த்து விழித்தவர் நேரா அவங்க வீட்டுக்கே போயிட்டார். அந்த வீட்டை மாட்டையே திரை மறைவில் இருந்து கேட்கிறாரு, உங்க கணவர் என்ன விசேஷமான அமல் செய்தார்? இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அப்படித்தானே கேட்க தோணும், ஏதோ விசேஷமான அமல் செஞ்சிருக்கணும், என்ன விசேஷமான அமல் செஞ்சார்? ஒண்ணுமே செய்யலைங்களே, எப்பவும் போல தொழுவார் கொள்வார். இல்லை, அவர்கிட்ட ஏதாவது ஒரு அமல் இருக்கும், இல்லைண்டா நமக்கு உங்க வீட்டிற்கு அருகில் வசித்த மிகப்பெரிய இமாம் மேதை அவர்களுக்கு நிகராக அவங்க கணவரும் சொர்க்கத்தில் இருப்பதை நான் கனவுல கண்டேன், என்ன அமல் செஞ்சார்? இல்லை, அவர் விறகு வெட்டக்கூடிய பணி ஆற்றிக் கொண்டிருந்தார். விறகு வெட்டி கொண்டிருக்கும் போது பாங்கு சொல்லப்பட்டால் உடனே அந்த கோடாலியை கீழே போட்டுட்டு பள்ளியின் பக்கம் விரைந்து விடுவார். எந்த அளவுக்குன்னா விறகை வெட்டுவதற்காக வேண்டி கோடாலியை மேலே தூக்கி கீழே அடிப்பதற்கு இடையில் பாங்கு சொல்லப்பட்டாலும் அப்படியே போட்டுட்டு போயிடுவார். ஒரு ரெண்டு வெட்டு வெட்டிட்டு போயிடுவோம், ஒரு மரத்தை வெட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு தாமதிக்கிறது இல்லை. அப்ப நேரங்கள் விஷயத்தில் அவர் பேணுதல். இரண்டாவது, அவர் துவாவில் சொல்வார், யா அல்லாஹ், எனக்கும் இந்த இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அவர்களை போல ராத்திரியெல்லாம் நின்று தொழணும்னு ஆசை, ஆனா என்னுடைய உடல் அதற்கு ஒத்துழைக்கல. ஏன்னா பகலெல்லாம் உழைக்கிறார், ராத்திரி பட்டா அசதியா படுக்கத்தான்னு சொல்லும். ஆனாலும் எனக்கு அவரை போல நிக்கணும்னு ஆசை, எனக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு ஓய்வு கிடைச்சா, இந்த மாதிரி ஒரு வலுவான வேலை இல்லாவிட்டா நானும் நின்று தொழுவேன் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல சொல்லிக்கிட்டே இருந்தார். அந்த நீயத்துக்கு அல்லாஹ் அவருக்கு சவாபை கொடுத்தான். ஒரு அமலுடைய நீயத்து நாம செஞ்சாலும் அதுக்கு சவாபு கிடைச்சது. பாருங்க, அவர் அந்த அமலும் செய்யலை, ஆனா அவர் என்ன சொன்னாரு, எனக்கும் அவர்களைப் போல ஒரு ஓய்வு கிடைத்தால் நானும் இது போல ராத்திரியெல்லாம் நின்று தொழுவேங்கிற மாதிரி நீயத்து வச்சிருந்தாங்க. இப்போ இந்த சம்பவம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய செய்தி என்னன்னா, தொழுகைகளை நேரம் தவறாமல் தொழுது வந்தார்.
நம்ம வீட்டுக்காரங்கள்ட்டையும் நாம சொல்லணும். நேரம் வந்து விட்டால் உடனே அவர்களையும் எழுந்திருச்சு தொழும்படி சொல்லணும். நம்ம அவங்க மேல உள்ள அதிகப்படியான பாசத்துல இபாதத் விஷயத்துல அசட்டையாக இருக்கக்கூடாது. அவர்களும் நம்ம மேல உள்ள அதிக பாசத்துல வக்து வந்த பிறகு எழுப்பாம விட்டுடக்கூடாது. ஹதீஸ்ல வருது, தொழுகைக்காக எழுந்திருத்து ஒரு கணவர் எழுந்திருத்து தன் மனைவியை தொழுகைக்காக எழுப்பினால் அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ் கிருபை செய்கிறான். அதே போல் ஒரு மனைவி முதலில் எழுந்திருத்து தன் கணவரை எழுப்பினால் அல்லாஹ் அந்த குடும்பத்திற்கு ரஹ்மத் செய்கிறான் அப்படின்னு ஹதீஸ்ல வந்து. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொழுகையை பேணி தொழக்கூடிய நன்மக்களில் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.